நானு நானு
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். அம்மா, உங்களுக்கு என்னம்மா இப்படி உடம்பு வச்சிருக்கு? நீ அகோரி நம்பர் 3.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இவங்களோட சொந்த ஊரான உவரி, அதாவது இவங்களோட அப்பாவோட சொந்த ஊரான ஒபரிக்கு வந்திருக்கோம்.
அதாவது அப்பா
உவரி திருவிழா இன்னைக்கு.
அதனால் இன்னைக்கு காலையிலே வந்தாச்சு. காலைல வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்துச்சு. அந்த சீட்லாம் விளாண்டு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் அந்த வீடியோவில் வரும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சாப்பிட்டோம் எல்லாமே.
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டோம். ரொம்ப இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு.
கல்யாணம் முடிஞ்சு முதல் திருவிழா.
அதான் இது.
இப்போ கோயிலுக்கு தான் போகிறோம். போய் அங்கே போய் ராட்டினம் இதெல்லாம் விளாடுவோம். அதெல்லாம் ஃபுல் வீடியோவில் மறக்காமல் பார்த்துருங்க.
Hi guys.
அப்புறம் ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க, மறக்காம Comment பண்ணுங்க.
Hi guys.
அது ரெண்டு பேரும் மச்சான் மச்சான்ஸ் மச்சான் தான் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, எனக்கு மச்சான்.
அண்ணன் தம்பி, அதான் ரெண்டு மச்சான்.
Hi. Full video skip பண்ணாம பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிள்ளைக்கு வந்து எத்தனை வயசு ஆகுது?
10, 11.
11 வயசு. பல்லு தைக்க மாட்டா, பல்லெல்லாம் பொக்கையா இருக்கு.
கைஸ், நான் அப்படிலாம் கிடையாது. இவன் தான் மண்டைக்கு ஷாம்பு போட மாட்டான். யோகி பாபு கணக்கா இருக்கான். ரியல் ஃபேஸ் நீங்க பாருங்க. ஐயோ, பேச மாட்டாங்க தெரியும். இது என்ன?
ஏய், இது வேண்டாம்.
Guys, நம்ம என்ன பண்ண போறோம்னா கழுதை விளையாட போறோம்.
கழுதை போறோம். இதுல வந்து அவுட் ஆகுறவங்களுக்கு வந்து கறி பூசுவாங்க. இது வந்து முதல் கழுதை
நான்
இவதான் ஆகுவான்னு நினைக்கிறேன்.
ஸோ எனக்கு கைஸ், எனக்கு தெரிஞ்சு இவன் தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்த இந்த கழுதை அதான் அவதான் கழுதை. ஐயா எப்ப சொல்லிட்டா கறி பூசுவாங்க.
சரி கை.
பவுடரு பவுடரு கறி இல்லை.
ஓகே, நீங்க சீட் எடுங்க மூடிட்டு.
நான் எடுக்கும். இப்போ நான் லாஸ்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன்னா யார் கழுதை ஆகுற அப்படின்னு.
வை நீ வை இனிமே.
நெத்தில வந்து வாயில வந்து
நீ தாடியில ஒண்ணு
நான் அவளை கழுதையாகணும்னு நினைச்சா அவ நான்
சோ இவன் சொன்னது படிக்கல. சோ இவன் அவுட்.
பாருங்க, மூஞ்ச எப்படி இருக்கு, சின்ன பிள்ளை கணக்கா இருக்கு.
எல்லாரும் பூசுங்க.
நானு நானு
பூச
போதும் போதும் போதும்.
அழிக்க கூடாது, அழிக்க கூடாது.
கோவிந்தா. காட்டுங்க, இங்க பாருங்க.
போதும் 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 போதும். போதும் ஏடே, போதும் ஏடே.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ல. காமிங்க.
அகோரி அகோரி. ஓ சரி, ஊருங்க ஊருங்க. ஏ பவுடர் காணாது, ஏங்க நிறைய போட்டீங்க. இங்க வா, ஏல இரு, இங்க வா. அகோரி, நீ அகோரி நம்பர் 3.
தவணி தவணி தான் தவன் தான் தவமா நீ சாப்பிடு, நான் அத்தட்ட வாங்கிக்கிறேன்.
தவுன் தவுன்.
சூப்பரா இருக்கும்.
எவ்வளவு இருக்கு பாரு.
எனக்கு தரவே மாட்டேங்காங்க.
இந்த தவம் இருக்க மொத்தம் இந்த தவம் மயில கூட புரிஞ்சு கிழிக்கிற கேள கட் பண்ணி.
சிங்கப்பன்.
அது வெட்டாதீங்க. சிக்கன் எடுத்துக்காமே, சிக்கன் எடுத்துக்காமே.
அவங்க தலையை சொல்லிடுறேன். 300 ரூபாய் காட்டு. அண்ணா எடுத்துட்டு வரத்துல காட்டு.
எங்க நாம போறோம் அப்படின்னு சொல்லு.
எங்க நம்ம போறோம்?
கோளாறு. அம்மா, உங்களுக்கு என்னம்மா இப்படி உடம்பு வச்சிருக்கு?
இந்தாங்க, இது இந்தா பாப்பா. இது இருங்க. எல்லாரும் ஷேர் பண்ணி
எப்படி பண்ண தெரியுமா? ஏல வாங்கு.
அம்மா, எனக்கு கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். விஜய் தின்னு டேஸ்ட் சொல்லு விஜய். அவ டேஸ்ட் சொல்லட்டும், தின்னு.
மெதுவா சாப்பிடலாம், டீசெண்டா சாப்பிடலாம். இந்த இதுல
இங்க பாரு.
கையே எரியுது.
தண்ணி வாங்கிட்டு வந்துட்டானா ஊப்ப.
பாத்தீங்களா, எனக்காக பாத்தீங்களா?
ப்ரோ, இதெல்லாம் நியாயமா? நியாயமா சொல்லு, இதெல்லாம் நியாயமா?
இந்த பாப்பாட கொடு மரியா. சரி,
தெரியல விஜய்.
இது வாரேன், நல்லா காப்போம்.
ட்ரெயின்ல ஆ ட்ரெயின்ல ஆடுவோம். அதான் நீ அந்த சைடு, நான் இந்த சைடு.
போவோம்.
போ.
ஒரு பானிபூரி வாங்கி கொடு தம்பிக்கு.
அம்மா வாயை நல்லா காட்டு.
வாய் நல்லா
சைடு வை, சைடு வை.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஏடு போடு வா.
போடு.
எடுக்க மாட்டாங்க வா. எடுக்க மாட்டாங்க வா.
என்ன நீ எதுக்கு அழுதா? இந்த இவன் தான் சொன்னா. என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கியா?
அடிங்க. பார்க்காமலே அடியா அல்லாட்டமாங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க எரி.
என்ன நான் ஆரம்பிக்க போறேன். நான் ஆரம்பிக்க போறேன்.
ஆடியே அசினு
பாரு,
கரெக்டா அடி அசினு. அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
இந்தா, இதே அடி.
ஏய் இல்ல
அடிச்சு. இல்ல, அது ஒண்ணு மட்டும் அடிச்சிடல.
இல்ல இல்ல, அதே தான் அடிக்க அந்த ஒண்ணுதான்.
அதான் ஒண்ணு மட்டும் அடிச்சு காட்டா.
அடுத்து மருமக அடிக்க போறாங்க. மருமகளை எப்படியாவது அடிச்சிருங்க.
இல்ல, அது ஒண்ணு மட்டும் அடிச்சிடல.
இல்ல இல்ல, அதே தான் அடிக்க அந்த ஒண்ணுதான்.
அதான் ஒண்ணு மட்டும் அடிச்சு காட்டா.
அடுத்து மருமக அடிக்க போறாங்க. மருமகளை எப்படியாவது அடிச்சிருங்க.
விஜய் அடிச்சா, விஜய் அடிச்சுட்டு சேர்னு.
சொல்ல சொல்ல அவன் ஜெயிச்சுன்னு சொல்லு.
அது தெளிவா இல்லையோ?
தெளிவா இல்ல, கருப்பா இருக்கு.
போன வீடியோல பாத்திருப்பீங்க. அது வந்து என் தம்பி அடிச்சா நினைச்சிருப்பீங்க. என் தம்பி அடிக்கல, நான் தான் அடிச்சேன். 2 பால் அடிச்சா 2 பால் அடிச்சா பேட் வாங்கிட்டேன். 20 ரூபாய்க்கு 300 ரூபா பேட். 300 ரூபா இருக்கும்ல, பேட்.
300 ரூபா.
30 ரூபாங்க அவன்.